அவங்க அப்பாவுடைய நினைவு அவருக்கு இருக்கும். அவங்க அப்பா ஒரு கபடி பிளேயர். சீசன் 10ல சென்னையில மேட்ச் பார்க்க வந்திருந்தாரு குடும்பத்தோட. சுதாகருக்கு முக்கியமான சீசன் விரட்டுறாரு, ஆனால் மாட்டிக்கிட்டாருங்க. டூஆர்டை செய்யறது எப்போதும் கஷ்டம், போனஸும் இல்லைங்க. எந்த ரைடுமே அனுப்பாம டைரக்டா டூஆர்டைக்கு அனுப்புறது கரெக்டா? முன்னாடி அவர் வார்ம் அப் பண்ண வேண்டாமா? இங்க ககன் கவுடா, அடடடடடடடா, so near yet so far. தொட்டுட்டாருன்னு நினைச்சோம், தொட முடியல.
ஒரு 5 பேர் 4 பேர்ல எல்லாம் கூட ஒரு மைண்ட் செட் பண்ணி சூப்பரா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான். பட் 5 பேருங்கிற போது ஒரு கஷ்டம். இப்ப பாத்தீங்கன்னா மணிவேந்தர் ஒரு அருமையான ஒரு கேட்ச் பண்ணியிருக்கிறாங்க யூபி யோதாலேருந்து.
மணிந்தர் போனஸ் இல்ல, பழைய மணிந்தர் கிடையாது. ஆஹா, மாட்டிக்கிட்டாரா, உதறிக்கிட்டு போறாருங்க. சுமித் அவுட், கேப்டனை காலி பண்ணிருக்காரு Mani. Birla white style 6 super tackle opportunity, 3 பேர் இருக்காங்க, ஆனால் உத கொடுத்துட்டு வந்திருக்காருங்க ஹிதேஷுக்கு. பட் அயான் இருக்க பயமேன். இங்க பாயிண்ட் கிடைச்சதா? இல்லைங்க, நூலிழையில விட்டாரு. இப்ப சிவம் கடைசி 5 நிமிடங்கள்ல பட்னா 8 புள்ளிகள் எடுத்திருக்காங்க, அதுல பாதி தான் எடுத்திருக்காங்க யூபி. சிவம் உள்ள வந்திருக்காரு, குமானுக்கு பதிலா செம்ம ஜம்புங்க, கலக்கிட்டாரு.
ஒரு பிளேயருக்கே வந்து வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் பிளேயர் வந்து கொஞ்சம் டம்மி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்க பாருங்க, அழகான ஒரு 2 பாயிண்ட்டுங்க. மறுபடியும்
டூ ஆர் டை ரைட் வந்திருக்கிறது அயான். மாட்டிட்டாரா? இந்த முறை அவ்வளவுதாங்க.
இங்க டுப்கி அற்புதமான ரேட். அயன் எப்படி பட்னாவுக்கு ரைட் பண்றாரோ அந்த மாதிரி ஒரு ரைடர் தேவை. இங்க அட்வான்ஸ் டேக்கிள் டிஃபென்ஸ்ல அங்கித் ஜக்லான் பத்தி கொஞ்ச நேரம் முன்னாடி தான் பேசுறோம். மேனீட்டர் மைட்டி மனிந்தர் சிங் போனஸ் கிடையாது. ஸோ டச் பாயிண்ட் எடுத்தே ஆகணும். சுலபமா அந்த டச் பாயிண்ட் எடுத்திருக்கார். ஸோ அவர் அந்த ரைட் கார்னர் பகுதியில் போய் பாயிண்ட் எடுக்கிறதுக்கான முயற்சி நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அந்த சமயத்துல surprise attack, double thigh hold.
முக்கியமான டயத்துல முக்கியமான பிளேயரை அயன் அவுட் பண்ணிருக்காருங்க. அது பெரிய விஷயம். பாருங்க, மறுபடியும் வந்து ஒரு யூபி யோதாவில இருந்து ஒரு கார்னர்ல இருந்து ஒரு டேக்கிள் சூப்பரா பண்ணி ஒரு டேக்கிள் பண்ணிருக்காரு. கொஞ்சம் ஸ்லோ ஆகுது. அருமையான ஒரு போனஸ், சூப்பராகவே ஒரு ரன்னிங் போனஸ் ட்ரை பண்ணாரு ககன் கவுடா. அங்க பாருங்க, மறுபடியும் ஒரு போனஸ் பிளஸ் ஒரு டச் பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு யூபி யோதாவுக்காக ககன் கவுடா.
அப்புறம் வரும்பொழுது அயன் அவரு முதல் ஆட்டத்துல சூப்பர் எடுப்பாரா? இல்ல, எடுக்க விடல. சரியான டேக்கிள்.
15 பாயிண்ட்டுங்க. அது ஒரு ஈஸியா கிடையாது. அவ்வளவு ஒரு அழகா 15 பாயிண்ட் எடுத்து ஒரு வின்னிங் மூமெண்ட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க யூபி யோதா.